வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அதாவது பல விஷயங்களை நம்ம பேசும்போது வந்து அதிமுக திமுக எல்லாத்த பற்றியும் பேசும்போது பொது விஷயங்கள் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அதுவும் குறிப்பாக ஜக்கி வாசுதேவ், ஜக்கி வாசுதேவுக்கு எப்போ தண்டனை வாங்கி தருவீங்க அப்படிங்கிறது தான் பெரும்பாலான தமிழக மக்களின் எண்ணம். ஜக்கி வாசுதேவ் அவர்கள் மேலே உச்சநீதிமன்றத்தில் கோயம்புத்தூர் எஸ்பி கொடுத்தது என்ன சொன்னாங்க? அங்கே வந்து அனுமதி இல்லாமல், அதாவது வந்து லைசன்ஸே வாங்காமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்கேன் மிஷின் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஏழு வந்து சந்தேக மரணங்கள், உள்ள மயானம் சட்டவிரோதமாக இருக்குது, இப்படி பலவிதமான குற்றச்சாட்டுகளை கூறியிருக்காங்க. அதே மாதிரி பெண்கள் இவ்வளோ பேர் இருக்கக்கூடிய இடத்துல அந்த பெண்களுக்கான குழுக்கள் அமைக்கலை, பாலியல் அத்துமீறல்கள் நிறையா நடக்குது அப்படின்னு நிறைய புகார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சிறுமி, ஒரு சிறுவன், இந்த ரெண்டு பேரும் கொடுத்த பகீர் வாக்கு மூலம் இன்னைக்கு தேசத்தையே உலுக்கியிருக்கு. யார் இந்த சார், யார் இந்த சார்னு பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் எதிர்கட்சிகள்லாம் கேட்டு திமுக நடவடிக்கை எடுத்தது. இல்லை கேட்காமட்டா கூட நடவடிக்கை எடுத்துன்னு வச்சுக்கலாம், திராவிட மாடல் நம்ம குறை சொல்ல வேணாம், நடவடிக்கை எடுத்துட்டீங்க. ஆனால் இன்னைக்கு ஜக்கி வாசுதேவ் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கே, இதற்கு புலனாய்வு செய்து திமுக சீக்கிரம் இதை விரைந்து குற்றவாளிகளை கண்டிச்சிருக்க வேணாமா? எல்லாத்தையும் தாண்டி ஏற்கனவே ஜக்கி வாசுதேவ் ஆசிரமத்துக்குள்ளே தமிழக போலீஸ் போகும்போது உச்சநீதிமன்றத்தில் தடையாணை வாங்கினது தெரியும். அப்போவே வெகுஜன மக்களுக்கு கோபம், ஒரு புனிதமான இடம் நீங்கள் உள்ளே போகக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. அப்போ ஜக்கியோடைய பவரை நம்ம பார்க்கணும். சரி, திமுக இதை பெருசளவுக்கு எடுக்க போகிறாங்க, நம்மளும் சொன்னோம் திமுக பாராட்டணும், பரவாயில்ல திமுக ஆட்சி வந்து கண்டிப்பாக ஜக்கியை விடாது, ஆனால் திமுக தான் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு. ஆனால் அதற்கு பிறகு நடவடிக்கையே இல்லை. வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் ஒரு கேஸ் போட்டு உயர்நீதிமன்றத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரும்போது உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் கேட்குறாங்க வழக்கறிஞர்கிட்ட, தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கிட்ட, என்னங்க நடவடிக்கை என்னங்க கேட்டு சொல்லுங்கன்னு இருக்காங்க. ஏன் இந்த தாமதம்? ஞானசேகரனை சீக்கிரம் அரெஸ்ட் பண்ண காவல்துறை ஏன் ஜக்கி வாசுதேவ் மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னு வெகுஜன மக்கள் கேட்குறாங்க. இப்போ காவல்துறை சொல்லலாம், இல்லைங்க நாங்கள் புலனாய்வு விசாரணை பண்ணிட்டு இருக்கோன்னு. சீக்கிரம் புலனாய்வு ஆய்வு பண்ணி சீக்கிரம் தண்டனை கொடுங்கிறதா வெகுஜன மக்களின் எண்ணம். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி ஞானசேகரனுக்கு நீங்கள் பெரிய அளவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தால் திமுகவுக்கு அது புகழ் மாலையாக விழும். அதே தான் ஜக்கிக்கும். ஜக்கி அவர்களுடைய பிரச்சனைங்கிறது சாதாரண பிரச்சனை இல்லை. ஞானசேகரனாவது பரவ ஒரு சின்ன கருவி. ஜக்கி வாசுதேவ் அப்படியா? பிரைம் மினிஸ்டர்லேருந்து உள்துறை அமைச்சர்லேருந்து ஜனாதிபதியிலேருந்து தெரியாத ஆளே இல்லை. அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி, அதானி கிதானி எல்லாம் வராங்க. கோடிக்கணக்கான ரூபாய் புரளக்கூடிய இடம், வனவிலங்குகள்லாம் போகிற இடத்தெல்லாம் பாதையெல்லாம் முடிச்சு வேலி கட்டி வச்சு அவர் ஜக்கி வச்சிருக்காரு. கேட்டால் வந்து நான் வந்து ஆசிரமம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் மொட்டை அடித்து விட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்து பண்ணி மக்கள் அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க ஜக்கி மேலே. நீங்கள் வெளியில் விசாரித்து பாருங்கள். கேட்டால் அவங்களுக்கு டிஓடின்னு சில பேர் கருத்து சொல்கிறாங்க. நடிகர் நடிகைகள் அங்கே போய் நடனமாடி பரவசம் நிலை வந்துருச்சுங்கிறாங்க. என்ன பரவசமோ தெரில. பணம் இருக்கவங்களுக்கு பரவசம் கிடைக்கும் போது ஏழைகளுக்கு திருவோடு கூட கிடைக்கல. அவ்வளோதான் நம்ம கோபத்தை சொல்ல வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது? இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு ஒரே ஆதங்கம். திமுக ஆட்சி வந்தாலும் அப்படி அப்படி தான் இருக்குது, அதிமுக ஆட்சி வந்தாலும் அப்படி தான் இருக்குது. நடுநிலையாளர் பார்வையாளர்கள் நீங்கள் சொல்லுங்கள், திமுக அதிமுக காரங்களாக இருந்து பேசாதீங்க, நியாயமாக இருந்து பேசுங்க. இப்போ ஜக்கி வாசுதேவ் மேலே வேகமாக விரைந்து நடவடிக்கை எடுக்காது ஏன் அப்படிங்கிற கேள்வி தமிழக அரசுக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியா இல்லையா? திராவிட மாடல் ஆட்சின்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க. stalin ஐயா உங்களை நாங்கள் ரொம்ப நம்புகிறோம், udhayanidhi ஐயா உங்களை ரொம்ப நம்புகிறோம், நீங்கள் ஏதாவது பார்த்து இதுக்கு நடவடிக்கை எடுங்க. மிச்ச தாழ்மையோடு தான் கேட்டுட்ருக்கோம். ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசியலே இல்லை. ஜக்கி வாசுதேவ் அவர்கள் மிகப்பெரிய தவறு பண்ணியிருக்கார். இந்த மயானம் அமைச்சது ஏற்கனவே கோயம்புத்தூர் மேயர் என்ன சொன்னாங்க, புதுசாக வந்தவங்க இவங்க நினைக்கிறேன் அவங்க பேர் ரங்கநாயகி, என்ன சொன்னாங்க, இல்லை மின் மயானத்துக்கு வந்து நாங்கள் எக்ஸ்டென்ஷன் கொடுக்க மாட்டேன்னாங்க, கொடுக்கல. இதுக்கு முன்னாடி இவர் எப்படி அமைச்சார்? இதற்கு ரொம்ப கடுமையாக நடவடிக்கை எடுக்கணுங்க. ஜக்கியை சும்மா விட்டுறக்கூடாதுங்க. ஆளுநர் மேலே தமிழ்நாடு மக்களுக்கு எவ்வளோ கோபம் இருக்குதோ அதை விட அதிகமாக ஜக்கி மேலே இருக்குது. இன்றைக்கி திமுக அரசு வந்து நம்ம சொல்கிறோம்ல, திராவிட மாடல் ஆட்சி வேஸ்ட்டுங்க, ஏங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறோம்ல. இப்படிலாம் இருந்தால் எப்படிங்க திராவிட மாடல் ஆட்சி உயர் மக்கள் உயர்த்தி பிடிப்பார்கள்? கேட்டால் அதிமுக காரங்க முதலீடு பண்ணியிருக்காங்கிறீங்க. போகிற போக்க பார்த்தா எல்லாரும் முதலீடு பண்ணியிருப்பீங்க போல இருக்குது. சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்தா அதானே தோணுது. இல்லை முதலமைச்சருக்கு தெரியாமல் இதெல்லாம் நடக்குதா? முதலமைச்சருக்கு தெரிந்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார், அது நம்ம உறுதியாக இருக்கும். ஆனால் ஏன் வந்து நடவடிக்கை எடுக்கலை? அப்போ வெகுஜன மக்களின் எண்ணம் என்ன? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திராவிட மாடல் ஆட்சி சொன்ன உடனே எல்லாரும் கொதிச்சுட்டு வரீங்கல்ல, ஏன் நடவடிக்கை எடுக்கலை? நடவடிக்கை எடுக்கலாம், விரைந்து நடவடிக்கை எடுத்துடணும் சார். மற்ற விஷயத்தை எவ்வளோ வேகம் காட்டுறோம், திமுக த தமிழக அரசு நினச்சா வேகம் காட்ட முடியாதுன்னு நினைக்கிறீங்க நீங்கள். இதே ஒரு கிறிஸ்டின் மிஷினர்லேயோ இஸ்லாமிய மிஷினர்லேயோ நடந்திருந்தா சொல்லுங்கள், எப்படி எவ்வளோ கொந்தளிச்சிருப்பீங்க. அதுவும் கிறிஸ்டின் மிஷினரி இந்த இஸ்லாமிய மிஷினரி நடந்திருந்தால் போதும், பிஜேபி உள்ளே உருந்து ரவுண்டு கட்டி ஐயோ நாட்டில் முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு, எவ்வளோ பெரிய பிரச்சனை கிளப்புவீங்க. இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்குது? ஏன் ஒருத்தர் கூட எச் ராஜா அவரெல்லாம் அந்த ஆள்லாம் பார்த்தா மரியாதையே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அவரெல்லாம் ஒரு ஆள் ஈ வேறா என்னைக்கு ஈ வேறான்னு சொல்லி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. தமிழக தமிழக மக்கள் ஏற்கனவே தண்டனையெல்லாம் கொடுத்துட்டாங்க அவருக்கு. ஒரு தடவை எம்எல்ஏ ஆனதே திராவிட கட்சினால தான். ஏதோ பேருக்கு நானும் இருக்கேன், வயசானவங்க வீட்டில் உட்காந்துருக்காங்களா அந்த ரேஞ்சுக்கு வந்து உட்காந்து ரொம்ப கூவிட்டு இருக்கார். என்னைக்கு என்ன என்னைக்கு வந்து சட்டம் நடவடிக்கை எடுக்க போதோ தெரியல. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஜக்கி வாசுதேவ் மேலான குற்றச்சாட்டு என்ன? ஒரு குழந்தை வந்து அங்கே போய் படிக்க போயிருக்காங்க. அவங்க அப்பா வந்து பெற்றோர் அமெரிக்காவில் இருக்காங்க. என்ன நினச்சிருக்காங்க, அந்த ஆசிரமத்தில் படித்தா தமிழ் கலாச்சாரத்தை ப பொண்ணு படிக்கும்னு அங்கே சேர்த்து விட்ருக்காங்க. அந்த பொண்ணை வந்து அங்கே இருக்கக்கூடிய உடற்கல்வி ஆசிரியர் பல முறை பாலியல் பிரச்சனை ரீதியாக பண்ணி மிரட்டி கொன்றுவோங்கிற மாதிரி மிரட்டி அந்த பொண்ணு படிக்காமல் சரியாக படிக்க முடியாமல் அவங்க அப்பா இங்கேருந்து வரும்போது சொல்ல முடியல, உங்கள் பொண்ணுக்கு வந்து கற்றல் குறைபாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மைனர் பொண்ணு, அப்புறம் அந்த பொண்ணு வந்து சரி சரியாக படிக்கலன்னு அமெரிக்கா கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் இப்போ அந்த பொண்ணு டிகிரியே வாங்கிடுச்சு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய இப்போ இப்போ தான் அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காங்க பொழுது. உடனே அவங்க அம்மா அங்கேருந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவோட பிஏட்ட கூப்பிட்டுருக்காங்க. அவர் பேர் செந்தில் க கன்னிலிங்கம் ஏதோ சொல்கிறாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. செந்தில் தான் ஃபஸ்ட்டு வரும் பேர். அவர் வந்து இல்லை இல்லை ஜக்கி அவர்கள் வந்து அமெரிக்காவில் தான் இருக்காங்க, அவர்கிட்ட சொல்லுங்கள். ஜக்கி அங்கே அமெரிக்கா இருக்கிற தெரிஞ்சு அவங்க கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த அங்கே அங்கே ஜக்கி வாசுதேவ் அந்த இடத்துல இருக்காருல, அங்கே வந்து ஒரு போட்டி நடந்திருக்குது. நீங்கள் வாங்க அந்த இதுலேயும் க கலந்துக்க சொல்லுங்க, ஏன்னா நம்மகிட்ட ஓல்டு ஸ்டூடெண்ட்டுன்ட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாததெல்லாம் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு எழுதியிருக்குது. இந்த விஷயத்தை எழுதி அங்கே அமெரிக்கா அங்கே இன்சார்ஜ் இருப்பாங்களா, அவங்க தான் அதை படிச்சிருக்காங்க. அவங்க படித்து அதிர்ச்சி ஆகி போய், அவங்க பேர் பாரதின்னு நினைக்கிறோம், அதிர்ச்சி ஆகி போய் ஜக்கிட்டே சொல்லுமான்னு சொல்லி ஜக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த பொண்ணு சொல்லிக்குது. உடனே ஜக்கி உங்களுடைய எல்லா விதமான கவலையும் என் காலடியில் வைத்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நடவடிக்கை இல்லை. உடனே அந்த பொண்ணு டென்ஷன், இன்னும் டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னங்க ஜக்கிட்ட சொன்னால் நடக்கும்னு பார்த்தா அவர்கிட்ட சொல்லியே ஒன்றும் நடக்கலை, என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்ட்டு அவங்க நேராக இமெயில் மூலிமா kovai போலீஸ்க்கு போட்டாங்க, த தகவல் சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க இதுனா போக்சோவில் உள்ளே வைக்கணும் கேஸ், இது உள்ளே த இது போட்டாங்க, மெயில் போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு சிறுவன், அந்த சிறுவனுக்கான அத்துமீறல். இப்போ ரெண்டு குடும்பத்தை சார்ந்தவர்களும் கேஸ் போட்டிருக்காங்க. இதை வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் தான் போட்டிருக்காரு. மதுரை கோர்ட்டுக்கு வரும்போது இல்லை இல்லை மதுரையில் போட்டதுனால நாங்கள் அவருடைய புகாரை கோயம்புத்தூருக்கு அனுப்பிட்டோம் அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம அவர் கேட்குறது அவர் அவருக்கு அவர் அவர்கிட்ட பேசுகிறத நம்ம கேட்டோம். அதனால தான் இவ்வளோ ஆக்ரோஷமாக பேசுகிறோம். அவர் என்ன சொல்கிறாரு, இதுவே ஒரு பெரியார் இன்ஸ்டியூஷன் நடத்தக்கூடிய இடம், இஸ்லாமிய கல்வி நிறுவனங்கள், இல்லை மதரசாக்கள், இல்லை வந்து கிறிஸ்டினுங்க பாதிரியார்கள், க கன்னிஸ்திரிகள், இப்போ இல்லை கிறிஸ்டினுடைய மிஷினரி ஏதாவது ஒன்று நடந்திருந்தா இன்றைக்கி ஊரை ரெண்டாக்கி இருக்க மாட்டாங்களா? அப்போ ஜக்கி வாசுதேவங்கிறவர் யார்? ஏற்கனவே நம்ம அனுராதா ரமணன் வந்து எனக்கு வந்து எனக்கு எனக்கு பாலியல் ரீதியாக பிரச்சனை நடந்தது சங்கர மடத்துன்னு சொன்னாங்கல்ல, சொன்னாங்களா இல்லையா? ஏகப்பட்ட விஷயம் சொன்னாங்கல்ல. சங்கர மடத்தில் நடந்த விஷயம் ஜெயலலிதா அம்மா வெளுத்து விட்டாங்கல்ல. இந்த மாதிரி மடங்களில் நடப்பது என்னங்கிறதுக்கு ஜெயலலிதா அம்மாவுக்கு உண்மையிலே வணக்கம் தான். சங்கராச்சாரியரை உள்ளே போட்டு அவரை பற்றி எவ்வளோ விஷயங்க, ராஜகுரு அந்த குருன்னாங்க. பார்த்தா வெளியில் வரக்கூடிய நெம என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயோ இவ்வளோ ஒரு க கழுசடையா, என்னங்க இது உயர்ந்த இடத்துல இருக்காருங்கிறோம், இவங்க பண்ணுற வேலைலாம் இவ்வளோ ம மட்டமான வேலையாக இருக்குது. ஆ ஒன்றுமே புரியல. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன பே இதெல்லாம் என்ன பேசுறது? இவங்க அதான் ஆன்மீக குருக்கள்ங்கிறவங்க சில பேர் பண்ணுற தொல்லை பெருந்தொல்லையாகுது இன்றைக்கி நாட்டில். இவர்களை யார் கட்டுப்படுத்துவது? ஜக்கி வாசுதேவ் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாருன்னா ஸ்ட்ரைட்டாக modi வராருயா. modi வந்து சிவனே அங்கே தான் இருக்காருங்கிறாரு. நமக்கு ஒன்றும் புரியல. ராமரை கேட்டால் மசூதிக்குள்ளே இருக்குதுங்கிறீங்க, சிவனை கேட்டால் இங்கே தான் இருக்காருங்கிறீங்க, தூணிலும் இருப்பான் துணுமிலும் இருப்பான்னாரே, என்னங்க ஆச்சு? ஒரு பக்கம் நமக்கு என்ன கோவம்னாங்க, திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறீங்க நீங்கள். நம்ம என்ன பண்ணுறோம், இந்நேரம் ஜக்கி வாசுதேவோடைய எல்லா விஷயத்தையும் தோண்டி எடுத்து ஒரு ஒரு சின்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்தால் கூட தமிழகம் உங்களை பாராட்டும். தமிழக காவல்துறை உள்ளே போகும்போது பெரிய வெகுஜன மக்களின் பாராட்டை நீங்கள் பெற்றீங்க. ஏன் அந்த நடவடிக்கை இல்லை? ஏன் வேகமான வேகம் எடுக்க மாட்டீங்க? அதான் நம்ம கேட்குறோம். வேகம் எடுத்திருக்கணும் இல்லையா?
மக்களுடைய ஆதங்கமாக தாங்க கேட்குறோம். யாரும் நம்ம குறை கூட சொல்ல முடியல இந்த காலத்தில். ஏன்னா செய்யுங்க, அவ்வளோதானே கேட்குறோம். ஓ, அதிமுக தான் பண்ணலங்கிறீங்க, சரி திமுக நீங்கள் வந்து பண்ணல. இப்போ திமுக இதை சொன்ன உடனே திராவிட மாடல் ஆட்சி நீங்கள் எதுக்கிறீர்கள், வேறு என்னங்க பண்ண முடியும், தடவியாக கொடுக்க முடியும் சொல்லுங்கள். இல்லை இல்லை திராவிட மாடல் ஆட்சி சூப்பர், ஜக்கியை ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு பிடிச்சிருவாங்கன்னு நான் சொல்ல முடியும்? இது எப்படி நியாயப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். சாதாரண ஒரு இடத்துல நடந்தால் ஞானசேகரனுக்கு மட்டும் நம்ம வந்து அவ்வளோ குரல் கொடுக்குறோம், கரெக்ட் குரல் கொடுத்தோம். இது இது இந்த விஷயத்தை எவ்வளோ பெரிய விஷயம் இது, ஏன் குரல் கொடுக்கல? ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக modi, amitsha, ஜனாதிபதி, இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்கள், பெரிய பணக்காரர்கள், பெரிய நடிகர் நடிகைகள் எல்லாருடைய புகழ் வெளிச்சம். ஏதோ ஒரு ஆசிரமத்தில் ஏதோ ஒன்று பண்ணுறாரு, அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் விளம்பரம். அவர் அவருடைய என்ன இரவு நேர ஜபம் ஏதோ பண்ணுறாரு, ஜாலியாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறது, கிரான்ஸ் ஆடுறது பார்த்தீங்கன்னா இது என்ன ஆன்மீகமாக என்னன்னே தெரியல, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இப்படி ஒரு அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காரு. கேட்டால் வந்து யாராவது அவ அவதூறு கிளப்பினால் என்ன அவதூறு கிளப்புறோம்? யார் அவதூறு கிளப்பலையே? ஒரு லே ஒரு பொண்ணு, ஒரு லேடி உங்கள் ஆசிரமத்தை விட்டு வேகமாக ஓடி வந்து வேகமாக ஓடி போச்சு தெரியுமா? இன்ன வரைக்கும் என்ன நடந்ததுன்னே தெரியாது. ஏற்கனவே நீங்கள் ஸ்கேன் மிஷின் வந்து தமிழக அரசு சொன்னது தான், தமிழக போலீஸ் ஸ்கேன் மிஷின் அப்ரூவல் இல்லாத வாங்கி வச்சுருக்கீங்க, உண்மையா இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன தண்டனை? சாதாரணமாக ஒரு இடத்துல அப்ரூ அப்ரூவல் இல்லாமல் ஸ்கேன் மிஷின் வாங்கினா என்ன தண்டனை கொடுக்குறீங்க? சீஸ் பண்ணி எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுறீங்க? என்னது வெளியில் வந்து ஒரு பிரச்சனை பாலியல்னா இப்போ என்ன ச இப்போ என்ன சட்டம் திமுக போட்டிருக்குது? இப்போ தமிழக அரசு போட்ட சட்டம் சூப்பர் சட்டம் தான். என்ன என்ன சட்டம் போட்டிருக்காங்க? பின்தொடர்ந்தால் இவ்வளோ பிரச்சனை, பாலியல் ரீதியாக ஒருவர் ஒரு தொழில் ரீதியாக நீங்கள் வெளியில் வர இவங்களை வந்து ஏதாவது ஒரு சொல்லு வந்து அதுவும் அவங்க உருவ அமைப்பை கிண்டல் பண்ணால் கூட அது பாலியல் பிரச்சனை வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு தண்டனை. இதெல்லாம் எதுக்காக? பெண்களை மேம்படுத்துவோம் மேம்படுத்துவோம் சொல்கிறீங்க, கரெக்டு, நாங்களும் நினைக்கிறோம், சீக்கிரம் நடவடிக்கை எடுங்க ஐயா இருந்தாலும் சொல்கிறோம். இதை பார்த்தா எப்படி தமிழக மக்களுக்கு நம்பிக்கை வரும்? இவங்க ரெண்டு பேரும் ஒன்று தான்ப்பா, ஜக்கியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா. பிஜேபி ஆட்சியால் வந்த பிஜேபி ஆட்சி அது பண்ணாது, ஏன்னா பிஜேபி ஆட்சி யாருன்னு தெரியும். அதிமுக ஆட்சி அது முதுகெலும்பு இல்லாத ஆட்சி. stalin ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி நீங்கள் stalin ஆட்சியும் பத்தோட பதினொன்று, வேறு என்ன பண்ணுறது? ஆனால் ஒன்று பண்ணலாம் நம்ம. stalin ஆட்சி சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க, ஜக்கி வாசுதேவை அருமையாக பண்ணுறாங்க, stalin எடுத்த நடவடிக்கைக்கு நம்மளது பாராட்டுகள்னு சொன்னால் நிறைய பேர் பார்ப்பாங்க, சூப்பராக பேசுறீங்கன்னு கமெண்ட் போடுறாங்க. அது நமக்கு மனசாட்சி அது பண்ண முடியலைங்க நம்மளாலாம். இது வந்து எப்படிங்க சரியா, இது எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க நீங்கள்? தொடர்ந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் திமுக ஆளுநரை திட்டுறீங்க, அதுக்கப்புறம் திமுகவை திட்டுறீங்கன்னா, திமுக பண்ணுற தப்புன்னா திட்டுறோம். கொஞ்சம் யோசனை பாருங்கள், திமுக எவ்வளோ ட எத்தனை டபுள் கேம் ட்ரிபிள் கேம் எல்லாம் விளையாடிட்டு இருக்குது. அப்போ எப்படி இதை சப்போர்ட் பண்ண முடியும்? இந்த ஆட்சி ஐநூற்றஞ்சு வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டீங்களா? எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றுறீங்க? கேட்டால் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம். எதை கேட்டாலும் பாசிச பாஜக பணம் கொடுக்கல பணம் கொடுக்கல, எவ்வளோ நாள் இது பாசிச பாஜக பணம் கொடுக்கலன்னு இதையே சொல்லிட்டு இருப்பீங்க. இதற்கு ஒரு முடிவு தான் என்ன? ஆசிரியர்கள் நிம்மதியாக இருக்காங்களா? இப்போ என்னென்னா சென்னையில் வந்து புதுசாக வந்து மினி பஸ் விட்றேங்கிறீங்க, தனியாருக்கு தனியார் உள்ளே வரத்துக்கு இது ஒரு புது ரூட்டு. ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் போக்குவரத்து ஊழியர்கள் எடுத்தீங்க எடுத்தீங்க எடுத்து எடு எடுக்கிறதுக்கு தடை போட்டாங்க. இப்போ மறுபடியும் இந்த வேலையை பண்ணுறீங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஆர்டிக்கல், அதாவது நாகர்கோயில் திருநெல்வேலி அங்கே இப்போ டிரான்ஸ்போர்ட், அங்கே பார்த்தீங்கன்னா அந்த செலவு கணக்கு இருக்குல்ல, அந்த செலவு கணக்கே இல்லை, வரவு செலவு கணக்கே முறையாக எழுதி வைக்கல.
இதை மினிஸ்டர் சிவசங்கர்கிட்ட கேட்குறாங்க ரிப்போர்ட்ரு. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை அதை நான் இனிமே இனிமே கவனிக்கிறேன், அதை வந்து என் கவனத்துக்கு வரல அப்படிங்கிறீங்க. ஒரு பக்கம் பார்த்தா பள்ளி கல்வித்துறையில் அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் அங்கே வந்து இந்த விஷ்ணுங்கிற ஒரு ஒருத்தர் என்னென்னமோ பேசி அது ஒரு பெரிய சர்ச்சையாகி அதுக்கப்புறம் ஒரு சர்க்குலர் அனுப்புறீங்க. ஏன் இந்த முரண்பாடு? இதெல்லாம் முன்னாடியே களைய வேணாமா? நீங்கள் தான் திராவிட மாடல் ஆட்சி ஆச்சே. தொடர்ந்து தந்தை பெரியாரை இழிவுபடுத்துறதுக்கு காரணம் என்ன? தந்தை பெரியாரை பற்றி திராவிட கட்சிகள் மக்களிடம் பெருசாக கொண்டு போய் சேர்க்கவில்லை. இனியாவது சேருங்கன்னு தான் சொல்கிறேன், வேற நான் ஒன்றும் சொல்லலை. ஜக்கி வாசுதேவுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், ஜக்கி வாசுதேவ் மேலே தப்பு இருக்குன்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ஆந்திராவில் இருக்க ஒரு லேடி கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? இது நடவடிக்கை எடுக்கிறோம் எடுக்கிறோம்னு சொல்லக்கூடாது. அதான் சோ ஒரு தடவை ரொம்ப நல்லா எனக்கு அந்த ஒரு அட்டப்படம் ஒன்று போட்டிருப்பார். சோ அவர்கள்ட்ட ஆயிரம் முரண்பாடு இருந்தாலும் சில விஷயம் நம்ம பாராட்டுறோம். அதில் போட்டிருக்காரு, வீரப்பனுக்கு கண் தெரியவில்லை, காது கேட்கவில்லை, நடக்க முடியவில்லை, சர்க்கரை வியாதி இருக்கிறது, பிபி இருக்கிறது, இதயம் பலவீனமாக இருக்கிறது, கிட்னி செயலிழந்து விட்டது, நுரையீரல் கெட்டுவிட்டது, அவருக்கு வந்து மூக்குல பிரச்சனை, வாயிலும் சில பிரச்சனை, உணவு சாப்பிட்றதிலும் பிரச்சனை, எப்படியும் ஒரு முப்பது வருடத்தில் கண்டுபிடித்து விடுவோம். இது வந்து இப்போ ஃபேமஸ் டைலாக். அதனால் இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.